இப்போ இந்த கொஸ்டினை பாருங்க. ஒருவர் முந்நூறுக்கு எழுபத்தைந்து மாம்பழங்கள் வாங்கி அவற்றில் ஐம்பது மாம்பழங்களை முந்நூறுக்கு விற்பனை செய்தார். அனைத்து மாம்பழமும் விற்பனையான பின் அவரது லாபம் அல்லது நட்டம் காண்க. ஓகே பாருங்க, எழுபத்தஞ்சு மாம்பழத்தை என்ன பண்றாரு? முந்நூறு ரூபாய்க்கு வாங்குறாரு. ஆனா என்ன பண்றாரு? ஐம்பது மாம்பழம் விற்கும் போதே முந்நூறு ரூபாய் லாபம், அதாவது முந்நூறு ரூபாய்க்கு வித்துட்டாரு. ஓகேவா? அப்ப மொத்தம் எவ்வளோ? எழுபத்தஞ்சு மாம்பழம். இதோட ரேட் எனக்கு எவ்வளோ? முந்நூறு ரூபாய் தான். நான் முந்நூறு ரூபாய்க்கு வாங்குறேன். அடுத்து எழுபத்தஞ்சு பழத்தை என்ன பண்றேன்? ஐம்பது பழத்தை விற்கும் போது அந்த என்ன பண்றோம்? முந்நூறு ரூபாய் எடுத்துட்டேன். அப்ப ரிமைனிங் எத்தனை பழம் இருக்கு? இருபத்தஞ்சு பழம் இருக்கு. ஓகேவா? ஏன்னா எழுபத்தஞ்சுல ஐம்பது பழம் விற்கும் போது முந்நூறு ரூபாய் எடுத்து, அப்ப நான் வாங்கினது முந்நூறு ரூபா தான். அப்ப ஐம்பது பழம் விற்கும் போது எனக்கு முந்நூறு ரூபாய் கிடைச்சிருச்சு. அப்ப ரெண்டுமே சமமாயிடுச்சா? அப்ப மீதி உள்ள இருபத்தஞ்சு பழம் தான் எனக்கு லாபம். அப்ப இந்த இருபத்தஞ்சு பழத்தை நான் எவ்வளவுக்கு வித்துருப்பேன்? இப்ப பாருங்க, ஐம்பது பழத்தை முந்நூறு ரூபாய்க்கு வித்துனா ஐம்பது பழம் முந்நூறு ரூபானா இருபத்தஞ்சு பழம் எனக்கு எவ்வளவு வரும்? நூத்தி ஐம்பது ரூபா. அவ்வளவுதான் ஆன்சர் தான் ஆப்ஷன். நார்மலான கொஸ்டின் இது. ஓகேங்களா? ஐம்பது பழம் முந்நூறு ரூபா. அப்ப ஐம்பதுல பாதி இருபத்தஞ்சு, முந்நூறுல பாதி நூத்தி ஐம்பது முடிஞ்சு.